ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட ஏ டு செட் மார்க்கெட் சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா land area eight eighty square ஃபீட்டுங்க. Build-up வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு டியூப்ளெக்ஸ் த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க. நல்லா சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷனு, சூப்பரான ஒரு ஒரு கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட் தாங்க. கேட்லேருந்து உள்ளே என்ட்ரு ஆனோன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ்லாம் நல்லா அழகாக ஒட்டி உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி வீடு தாங்க. கார் பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு எயிட்டீன் ஃபீட் அது மாதிரி உங்களுக்கு சைஸ் இருக்குங்க. மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாக சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸோ கேட்டும் நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்லா டைல் விட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து setback area. Setback area நல்லா ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு நல்லா செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த்தை பார்த்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. சேஃப்டி கேட்டு திறந்தோடனே உள்ளே வந்து மெயின் டோருங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டீக்கில் அழகாக வந்து பாலிஷ் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. லாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்டடான கோத்ரேஜ் லாக் தாங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹால் தாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டீன் ஃபீட்டுக்கு ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட்டுன்ற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து டிவி யூனிட்டு. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு யூட்டிலிட்டி இது கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஷோகேஸ் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இங்கே மைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மார்பிள் டிசைனில் உங்களுக்கு வந்து மைக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல எல்லா ப்ரொவிஷனும் இருக்கா மாதிரி உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஹாலு. ஹாலோட இந்த சைட் டிவிலேருந்து டிவி யூனிட்லேருந்து வியூ காட்டுறேன் பாருங்க. மேலே அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அதில் ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மேலே ஓட வியூ தாங்க. டாப் ஃப்ளோர் போரோட வியூ தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு ட்ரெண்டியான டிசைனில் நல்ல ஒரு பெரிய ஜன்னலுங்க. மொத்தம் ரெண்டு ஜன்னல் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு பக்கத்துலேயே இங்கே ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பிவிசியில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. டைல்ஸோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுக்கு ஆறுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல வென்டிலேஷனோட அழகாகவே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குங்க. ஸோ ஹால்லேருந்து மறுபடியும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா வந்து ஒரு ப்ரெஸ் டூ டோர் தான்.
டோர் நல்ல ஒரு ஃபைன் குவாலிட்டியாக இருக்குங்க. உள்ள என்ட்ரானோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தான். இங்கே ஒரு பெரிய ஜன்னலும் வச்சுருக்காங்க, வித் மஸ்கிட்டோ நெட்டோட பண்ணியிருக்காங்க. ஸோ சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதிமூன்றரை அந்த சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், மஸ்கிட்டோ நெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குங்க. இது வந்து ஸ்லைட் பண்ணுறது. இதான் வந்து செட்பேக் ஏரியா, பேக் சைடில் இருக்க செட்பேக் ஏரியாங்க. இதுவும் நல்லா வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஐடியலாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு மார்பிள் டிசைனில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மேட் ஃபினிஷில் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவும் சூப்பராகவே இருக்குங்க. பாருங்கள், மைக்கா வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான மைக்கா தான் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஒரு கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அல்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ கீழே வந்து நம்ம பெட்ரூம் பார்த்தோம். கிச்சன் வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒரு கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதரைக்கு ஒரு பன்னெண்டரை சைஸில் நல்ல ஒரு பெரிய சிங்க் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் மஸ்கிட்டோ பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் எல்லாமே வந்து உங்களுக்கு உட்டில் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உட்டில் அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ கபோர்ட் நல்ல ஸ்பேஷியஸான கபோர்டாக இருக்குது. மாடுலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் டிசைனில் அழகாக பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க இதுவும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு அழகாக வந்து ராயல் பிளேயில் ஒரு பெயிண்டிங் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ நல்ல ஸ்டைலிஷாகவும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அது பாருங்கள் எவ்வளோ வந்து ஸ்பீஷியஸாகவும் எவ்வளோ அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ப்ளஸ் டூ டோரில் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஸோ பெட்ரூம் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு சிக்ஸ்டீன்ற சைஸில் மேலே அழகாக ஃபால் சீலிங்லாம் பண்ணி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டும் அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஒரு இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து ஒரு பிவிசி டோரில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரான இது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஒரு ஏழுக்கு ஒம்போதுன்ற சைஸில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் பக்காவாக இருக்குங்க. ஸோ வாங்க இன்னொரு பெட்ரூமை போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே என்ட்ரானோட இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் இந்த பெட்ரூமு. வித் இங்கே ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பக்காவாக வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. மேலேயும் வந்து அழகான ஒரு ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்பிள் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த கபோர்டும் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. மேலேயும் வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இங்கேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இங்கே சைட்லேருந்து உங்களுக்கு வந்து வியூ காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட் மறுபடியும். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். ஒரு ஒயிட் அண்ட் க்ரே காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. ஒரு செவன் பை எயிட் பாயிண்ட் ஃபைவ்ன்ற சைஸில் வென்டிலேஷனோட அழகாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து ஒரு பால்கனி வந்து போகிற ஏரியா தான். அதுக்கு ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து வாட்டர் டோர் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக பால்கனி. பால்கனி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரைக்கு ஒரு ஆறுன்ற சைஸில் இங்கே பால்கனி இருக்குங்க. இது ரோட் சைட் வியூ பாருங்கள். சுற்றி நல்ல வீடு நல்லா இருக்க பக்கத்து தான். மெயின் ரோடுக்கு ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. ரோடு லாஸ்ட் எண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ் போகிற ரோடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க, அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.